திண்டுக்கல் புனித வளனார் பேராலயத்தில் ஆயர் தாமஸ் பால்சாமி தலைமையில் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா கொண்டாடப்பட்டது. சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. வருடந்தோறும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகை உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை ஒட்டி அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் இருபத்தி நான்காம் தேதி நள்ளிரவு சிறப்பு கிறிஸ்துமஸ் கூட்டு திருப்பலி நடைபெறும். திண்டுக்கல் மறைமாவட்ட புனித வளனார் பேராலயத்தில் மேதகு ஆயர் தாமஸ் பால்சாமி தலைமையில் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா கூட்டு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. திருப்பலியின் நடுவே நள்ளிரவு சரியாக பனிரெண்டு மணிக்கு இதயத்தில் குழந்தை இயேசு பிறப்பது போன்று காட்சி அமைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்த கிறிஸ்துமஸ் திருப்பலியில் பங்குத்தந்தை அருட்திரு மரிய இன்னாசி, உதவி பங்கு தந்தைகள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு தேவாலயங்களில் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.